ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டுட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல விடல சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார். அவங்ககிட்ட சொல்லியாச்சு, இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது. Want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுக்கணும்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான ரோடு we three college road. அது we have to take action. ஒரு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are release one. யாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு சார்.
இது பத்து நாளா பத்து நாளா தொடர்ந்து நடக்குது இல்லையா?
சார் பத்து நாளாக அவங்க ஆன் சார்.
ஜூலை எட்டுல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
சரி, we are more concern with their their safety and security.
இல்ல இல்ல கன்சர்னா நீங்க நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள் அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க என்ன பண்ணிருக்கோம் சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க சார்.
சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன என்ன பண்ணிருக்கு
அவங்கள கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகிட்ட அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தால் அவங்கள்ட்ட தான்
பேசி என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட
யா
We cannot here to answer
சொல்லியாச்சு.
பேசுனவங்க யாரு?
all this.
பேசுனவங்க யாரு?
போலீஸுடைய ஹெல்ப் அவங்கள கூட்டு போய் அதிகாரியெல்லாம் சந்திக்க வச்சாச்சு.
See, முதல்ல அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணணும்.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, we facilitate. முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது ரெண்டு நாளாக உங்களை கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
ரெண்டு நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
ஸோ வந்து as a police we have taken action facilitating for the peace talk. We have doing தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க. அது நம்ம கோரிக்கை சொல்லுவோம். அவங்கள நம்ம போய் எதுவும் மெரிட் ஆஃப் இதுக்கு போக விரும்பல. But we are secured and we are keep it. இது லாக்அப், இது அண்டர் அவர் கஸ்டடியில் வந்து இது பண்ணிட்டோம்.
சரி, இந்த நாட்டுல இந்த நாட்டுல கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சு வச்சிருக்கீங்க.
அதுக்காக
அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நம்ம அனுப்ப
சார், ஒரு சின்ன கோரிக்கை, நாலு பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. நாலே பேர் மட்டும் சந்திச்சு
இல்லை, இது அரசு என்ன இது வருது அண்டர் கஸ்டடி
அவங்க வரேன்றாங்க. நாலு பேர் கூட்டி வந்தா பேசி போயிருப்பாங்க.
ரிலீஸ் பண்ண உடனே
லாம்ஸ்லாம் உங்களுக்கே ரிலீஸ் பண்ணுவாங்க எங்களுக்கு.
ப்ளீஸ், எங்களுக்கு ஆபீஸ்ல நாலு பேர், நாலே பேர்
ஃபைவ் ஓ கிளாக் வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம், நீங்கள் பேசி சொல்லிட்டாங்க.
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு.
சார், இதையே வந்து அஞ்சு மணிக்கு மேலே after the release why can't hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக. See, இதை வெரி ஃப்ரீ ஆமாம்மா.
அப்ப எங்க மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க அஞ்சு மணிக்கு மேல.
இல்லை, என்னங்க நீங்கள் அப்படிலாம் இல்லைங்களா sir? We are not that. இன்னும் அப்படிலாம் எடுத்துக்காது.
அதெல்லாம் செய்ய மாட்டீங்க சார்.
இவங்க அவங்களே கேளுங்க, கேளுங்க அவங்களே.
சரி, இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்துருங்க.
எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம் sir.
நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Under custody it's a rule sir. We are conveying it up. வேற எதுவும் இல்லை. You not taking illegal and illegal. இதுதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கும் தெரியும். After five o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can any have a talk. பார்த்துக்கோங்க, ப்ளீஸ் கோஆப்ரேட்.
அது ஸ்டாண்டு போயிடலாம், ஸ்டாண்டு போயிடலாம். ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஸ்டாண்டுக்கு போ, போப்பா ஸ்டாண்டுக்கு, அப்பதான் வருது. ஸ்டாண்டுக்கு வாப்பா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.